வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து ஒரு ஹாலுக்கு உண்டான அமைப்பில் கன்னி மூலைங்கிறது தென்மேற்கு மூலை. ஸோ மகாமேரு மூலை நிருதி மேலைன்னு சொல்கிறதுல தான் வந்து இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு திங்ஸ் வச்சுக்கிறதுக்காக நாங்கள் வந்து பிளைனாக விட்டுருக்குறோம். டிவி வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. ஹாலினுடைய கன்னி மூலை உயரமாக bedroom கொடுத்துருக்குறோம். ஸோ இதெல்லாம் showcase உ திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு உங்கள் பிள்ளைகளுடைய கிஃப்ட்டு வச்சுக்கிறதுக்கு உண்டான அமைப்பு. பெரிய showcase cupboard க்கு உண்டான ப்ரொவிஷன். தென் பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து ஏதோ ஒரு திங்ஸ் வச்சுக்கிறது. ஏன்னா ராஜ நிலைக்கு நேர எதிர்த்தாப்புல இருக்கிறது. ஈசான வரைக்கும் தெற்க பார்த்த வீடு இது. அக்னி மூலை டு ஈசான மூலை ஸ்ட்ரைட்டாக ஓப்பன் இருக்கும், அது மாதிரி கொடுத்துருக்குறோம். ஸோ இது kitchen உக்கு உண்டான என்ட்ரன்ஸுக்கு உண்டான அமைப்பு. இதில் வந்து ஒரு mini tiles work, K G flooring ஃபுல்லாக கேஜி டைல்ஸ் தான் ஒட்டியிருக்கிறோம். ஸோ இது பூஜை ரூமுக்கு உள்ள ஒரு அமைப்பு. ஸோ ஃபைனாக இருக்கும். இது வந்து ஒரு மினி ots. ஸோ இதில் வந்து மோட்ரு ஃபுல் ஆனாக்கா தண்ணி வெளியே வர்றதுக்கு உண்டானது, ஒரு சின்ன திங்ஸ் வச்சுக்கிறது, வாஷிங் மிஷினுக்கு உண்டான ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்குறோம். ஸோ இது மாதிரி உங்களுக்கு வரைபடம் புதிதாக அமைக்கணும் அப்படின்றாலும், அல்லது மதுரையில் நீங்கள் construction சம்மந்தப்பட்டதை பற்றி ஏதோ தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். சிறப்பாக வரைபடம் அமைச்சு கொடுக்கின்றோம். வணக்கம். சிவாய நம.